அம்மா அம்மா, அத்தைக்கு பாப்பா பார்க்க போகுதா? தம்பி பாப்பாவா தங்கச்சி பாப்பாவா? அது பேசுமா? என் கூட விளையாடுமா?
ஆமாடி தங்கம், அத்தைக்கு பாப்பாக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன். அத்தைக்கு வயித்துல ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல, அது கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதுக்கான ஃபங்க்ஷன் தான் இன்னைக்கு.
அத்தை
பேசும் எல்லாம் தான் செய்யுமே.
உள்ள எவ்வளவு அறிவா பேசுது தியா குட்டி. வா மக்களே, எங்க செல்லம் இங்க வா, ஆச்சிட்ட வாமா.
ஆ, போங்க, நான் அத்தைக்கு பாப்பா பார்க்க போறேன்.
தியா குட்டிமா வாங்க. இப்ப எங்க பிள்ளை அழகா பேசுது செல்ல குட்டி, இங்க வாங்க என் செல்ல தங்கம். இந்த வயித்துல பாப்பா உன்கிட்ட ஏதோ பேசணுமா, இங்க வாயேன்.
மாமா மாமா, என்னைய தூக்கு. உன் தங்கச்சி என்கிட்ட பேசுவாளா? என்கிட்ட பேசுவாளா?
ஆமா தியா குட்டி, இந்த பேசுற பேரு உனக்கு கேக்கலையா? தியா மைனி எங்க, தியா மைனி எங்க இந்த கேக்குற?
ஒண்ணுமே கேட்கலையே. மாமா, நீ என்கிட்ட பொய்யா சொன்ன? அடி பிச்சு பிச்சு.
தியா கூடாது, இப்போ உன்கிட்ட பேசாது, இன்னும் ஒரு மாசத்துல பேசிரும் சரியா? இல்ல இல்ல இன்னும் ஒரு மாசத்துல வெளியே வந்துரும், அப்புறம் உன்கிட்ட பேச ஆரம்பிச்சிரும் சரியா? பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சு வை.
சரி நெட்டவள்ளி, என்ன அம்மா இன்னும் யாரையும் காணும், நேராச்சுல்ல. சீக்கிரம் அவங்க இங்கே வந்தால் தானே டிஃபன் ஏதாவது கொடுத்துக்கிட்டு நம்ம மண்டபத்துக்கு போகலாம். நேரம் இல்லாமா, மணி எட்டு ஆயிட்டுல, எட்டு ஒம்பது மணிக்குள்ள போண்டாம்.
அதான் தெரியலங்க அத்தை, காலையிலே வந்துருவேன் தான் சொல்லிச்சு அம்மா. வந்துட்டு இருப்பாங்களா இருக்கும். ஒரு கால் மணிக்கு கூட பார்ப்போம். ஒம்பது மணிக்கு தானே மண்டபத்துக்கு போகணும், மணி எட்டே காலு தானே ஆகுது, இப்போ வந்துருவாங்க. என்ன மைனி அண்ணன் வரலையோ? அண்ணனை காணும், ஆபீஸுக்கு வழக்கம் போல அனுப்பிட்டீங்களோ?
இல்லை இல்லை மைனி, அது ஆஃபீஸில் லீவ் சொல்ல போயிருக்காங்க. ஃபோன் பண்ணாங்க, யாரும் எடுக்கலை. சரி இப்போ நேரில் சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு ஃபைல் கொடுக்கணும், நாங்கள் அப்போ கொடுத்துக்கிட்டு சொல்லிட்டு வரேன்னு சொன்னாங்க. அதை எப்படி நீ போவாங்க? <laughs> திவ்யா மக்களே என்ன வந்துட்டாங்க போல இருக்க, போய் என்ன இருந்து பாரேன்.
பூமாரி, நம்ம கூட சீக்கிரம் கிளம்பிட்டோம் இன்னைக்கு. பாரு, இந்த அம்மா மாதிரி என்னதான் செஞ்சுட்டு இருக்காங்களோ தெரியல. சீக்கிரம் கிளம்பிடலாம்ல, பாவம் அந்த அத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா பத்தியா, நம்மளா ரெடி ஆயிட்டோம். இவங்களுக்கு இவ்வளோ நேரமா? பாவம் நெட்டை விட்டு தேடிட்டே இருப்பாங்க. அன்னைக்கே சொன்னாங்க வந்து பூமாரி வந்து பார்க்க வரலையே, பூமாரி சத்யா எல்லாரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆமாம் பூமாரி, எனக்கும் அப்படிதான், போய் பார்க்கவே இல்லை பத்தியா. அவங்கள பார்க்கறதுக்கு பயமாகவும் இருக்குடி.
ஏன் ஏன்டி பயமா இருக்கு? ஏன் சந்தோஷ விஷயம் தெரிஞ்சதுனாலயா? அதெல்லாம் அந்த அத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. சொல்லிட்டாங்களா சொல்ல மாட்டேன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க.
சத்தம் போடாத பூமாரி, நிக்கி வேற பார்த்துக்கிட்டே இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்பா.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே வரீங்க? சத்தமாக தான் பேசலாம்ல, நாங்களும் கேட்போம்ல.
ஆமாம், குசு குசுன்னு பேசுக. பெரிய எங்கள் தங்கமலை ரகசியத்தையே பேசுவோம் குசு குசுன்னு. பாடிக்கங்க, ஒழுங்கா நீ ஸ்கூலுக்கு போயிருக்கலாம்ல, உனக்கு பரிச்சை தானே, நல்லா கட்டடிச்சிட்டு கிடப்பா.
ஏன்டி நீ எப்போ காலேஜ் போக வேண்டியதானே? என்ன சொல்லுத? நான் அத்தைக்கு சீமன் தான், அதனால வரேன். நீயா நீ போக வேண்டியதானே? நல்லா வந்துருவாங்க அங்கிருந்து. சரி சரி, சண்டை போடாதீங்க. சத்யாக்கா, எங்களுக்கு இன்னைக்கு ஒன்றும் பரீட்சை கிடையாது. இன்னைக்குள்ள பரீட்சையை நாளைக்கு தான் வச்சிருக்காங்க. இன்னைக்கு எங்கள் டீச்சர் வரமாட்டேன்னு சொன்னாங்கக்கா, அதான் நானும் லீவு போட்டேன். இல்லை பரீட்சைன்னா லீவே போட்டிருக்க மாட்டேன், எங்கள் அம்மா அடிச்சு போடும்.
ஓஹோ அப்படியா? நீ நல்ல பிள்ளை, டீச்சர் வரலனால லீவ் போட்டிருக்க. உங்ககிட்ட ஒன்றும் வருதே, அது டீச்சர்னே பரிச்சைன்னு நினச்சி லீவ் போட்டிருக்குமா இருக்கும். கேட்ட பேர் ஆமான்னு சொல்லுவா.
எடி ஒழுங்கா வாயை மூடிட்டு வருவியா என்ன? சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன்னா அம்மாட்ட சொல்லிட்டு திரும்ப பாத்துக்கோ. நீ லீவு போட்டிருக்க, நானும் லீவு போட்டிருக்கேன், அவ்வளோதான். அது எனக்கு தெரியா சொல்லிட்டு இருந்தா பார்த்துக்கோ. சத்யா சும்மா இரு, பேசாம வா, அவட்ட சண்டை போடாத. சரி சரி, பேசாம வாங்கடே, சண்டை போடாதீங்கடே.
பூமாரி, ஃபோனை கையில் கொண்டு வந்திருக்கியா இல்லை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டியா?
இல்லடி, என் ஃபோனை நான் கொண்டுட்டு வரல. எங்கள் அம்மா ஃபோனு எங்கள் அம்மா தான் வச்சிருக்கு. ஏன் கேட்க?
இல்லடி, சந்தோஷ்ட பேசி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அவருக்கு உடம்பு வேற முடியலன்னு சொன்னாங்க. அதான் என்ன ஏதுன்னு கேட்கலாம். இன்னைக்கு இந்த நிகி லீவ் போட மாட்டா, நம்ம மட்டும் தான் இருக்கோம், கொஞ்சம் ஃபோனில் பேசிட்டு வ கிளம்பலான்னு பார்த்தா இவளும் லீவ் போட்டு இருக்கா. என்னத்த சொல்ல, அதான் நீயாவது ஃபோன் கொண்டு வந்தேன்னா பேசலான்னு பார்த்தேன். சரி இருக்கட்டு.
உனக்கு என்ன இப்போ ஃபோன் தானே வேணும்? சரி கவலைப்படாத, அங்கே எங்கள் அம்மா வச்சிருக்கோம், நான் வாங்கி தரேன். பேசிட்டு நம்பர் கிரியேட் பண்ணிடு.
சந்திரா, சந்திரா, அம்மா கிளம்புனாலும் என்னன்னு தெரியலையே, தூங்கிட்டு இருக்காளான்னு தெரியலையே. ஏ சந்திரா, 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 எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், காது கேட்க என்னன்னு தெரியல, கதவையும் திறக்க மாட்டேங்க. என்னதான் உள்ள செய்யலாமா? சொல்ல தானே செஞ்சேன், ஒம்பது வரைக்கும் வருவேன் வந்துரு போகணுன்னு. உள்ள என்னதான் செஞ்சுட்டு இருக்காளே சந்திரா?
என்ன லட்சுமி, அவ சந்திரா என்ன செய்யா? கூப்பிடு, நேரம் இல்ல பாவம்.
ஏக்கா அதான் வந்த நேரத்திலேயே கிடந்து கத்திக்கிட்டே இருக்கேன், அவள் கதவையும் திறக்க மாட்டேங்க. என்னதான் செய்யாலோ தெரியலையாக்கா. ஃபோனாவது கொண்டு வந்தால் கூட ஃபோனாவது போடுவேன், ஃபோன் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் பார்த்துடுங்க. நீங்கள் ஃபோன் வச்சிருக்கீங்கன்னா ஃபோன் அடிச்சு பாருங்க. என்னதான் செய்யலாமா? சீக்கிரம் போக வேண்டாமா? அவர் ஒம்பது மணிக்கா போய் நிற்க வேண்டாமா? பாவம்ல, யாருக்குமே வெளில போய் பார்க்கலன்னு கோவம் வேற.
ஐயய்யே, அங்க பாரு, வீட்டில் பூட்டெலாம் கிடக்கு. லட்சுமி நீ பார்க்கலையா? வீடு பூட்டு போட்டு கிடக்கலாமா? போயிட்டாளா இருக்கும். அப்போ பாரு, நம்ம தான் மெனக்கிட்டு அங்கேருந்து அடுத்த தெரு கழிஞ்சு வந்திருக்கோம் அவளை கூட்டிகிட்டு போகணும்னு. அவளுக்கு கொஞ்சமாவது இருக்கா பாரு, அவ கிளம்பிட்டு அவாட்டு போயிட்டா. என்னத்த நான் சொல்ல?
ஐயா ஆமாக்கா, உள்ளே பூட்டிலாம் கிடக்கு, பூட்டு போட்டு. அப்போ போயிட்டாங்களா இருக்கும். நம்மளை விட்டுட்டு போக மாட்டாங்களா ஒரு நாளும்? எப்படி போயிட்டாங்களோ? என்ன நிற்கலாம்ல, இல்லை கிளம்பிட்டேன்னா ஒரு போனா போட்டாலும் எட்டா சொல்லலாம்ல. பாருங்க, நம்மளும் லெப்பா கணக்கா அங்கேருந்து எல்லாரும் வந்து நிற்கும், வந்து போயிட்டு அங்கே போய் இருக்கு. பாரேன், ஏன்டா எல்லாரும் ஒம்பது மணிக்கு வந்துருங்கக்கா போயிடலான்னு சொல்லிக்கிட்டு நான் ஒம்பதே காலுக்கே இருந்து கத்திக்கிட்டே கிடக்கேன். அப்போ போனால் போட்டு சொல்லலாமா? பாரேன், நம்ம அங்கேயே போயிருக்கலாமே. அந்த பிள்ளை என்ன நினைக்கும் நெட்டவள்ளி. ஆனால் அந்த அக்கா வந்து எட்டி யாருமே எட்டி பார்க்கலாம், ஊருக்கு போயிட்டு போயிட்டே இருக்கீங்க, என்ன வந்து பார்க்கறலாம் எடுக்கலை, என்கிட்ட பேச மாட்டேங்கிங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கு. இதில் என்ன நினைக்குன்னு சொல்லு.
சரி அவ போயாச்சுல்ல, சரி பையன் நம்ம நடந்து போவோம். அங்கே பக்கத்துல எல்லாம் மண்டபம் தானம்மா. சரி அங்கே போய் பார்த்துக்கிடுவோம். ஆமா சரி நெட்டவள்ளிக்கு நீங்கள் என்ன ரூபா கொடுக்க போறீங்களா, சூடு காப்பு போட போறீங்களா?
ஏக்கா நான் வந்து காப்பு போடணும்னு நினச்சேன். அப்போ என் வீட்டுக்காரர் சொன்னார் காப்பு போடாதான் நல்லது, பக்கத்து வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு வெள்ளி காப்பு வாங்கி தந்தாருக்கா, சுழு காப்பு. அதை அந்த சத்தியாட்ட கொடுத்து விட்ருக்கேன். அவள் தானே கேனுங்க பேக்கெல்லாம் போட்டு திரிவா, அப்போ பத்திரமா கொண்டுட்டு போ அப்படின்னு அவள்கிட்ட கொடுத்து விட்டுட்டேன்க்கா. நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ரூபாயை கொடுக்க போறீங்க? ஏக்கா நானும் ரெண்டு சூளு காப்பு தாங்க வாங்கினேன். அப்போது ரெண்டுன்னா அப்படின்னா அந்த சந்திராக்காவும் ஒன்று எனக்கு வேணும் வாங்கி வைன்னு சொன்னான். அப்போ சரின்னு சொல்லி ரெண்டுனா சொல்லி வச்சேன். ரெண்டும் வாங்கிட்டு வந்தா நானும் என் மகள்கிட்ட அங்கே கொடுத்து விட்ருக்கேன், கொண்டுட்டு வருவாக்கா.
பத்தியா அப்ப ரெண்டு பேரும் சூளு காப்பா போடுவீங்க. ஏம்மா நான் ஒரு ஐநூறுரூவா வச்சிருக்கேன், அதை கொடுக்கலாம் தான் வச்சிருக்கேன். சூளு காப்பெல்லாம் நீ எங்கே போட்டு வாங்க, ரூபாயா கொடுத்தா செலவுக்கு ஆகும்ல. அதான் சரி நீங்கள் போடுவீங்கல்ல போதும்.
போதுங்க, ரூபா கொடுத்தாலும் செலவு எல்லாம் ஒன்று தானே. இதை கொடுத்தாலும் என்ன, பிள்ளை பிள்ளை பெற்றோன்னா பிள்ளைக்கு கொடி எடுக்கும்போது போட்டு கொடி கூட செய்வாங்க, இடுப்பு கொடி செய்யுதுக்கு ரூபா கொடுத்தா செலவுக்கு ஆகும், அவ்வளோதான். நாளைக்கு எனக்கும் இங்கே துணி எடுக்க போகணுங்கக்கா. இன்னைக்கு நல்ல வேலை, இன்னைக்கு சீமந்தம் வச்சது ரொம்ப நல்லதாக போச்சு. நாளைக்கு சொன்னோம்னா எங்கள் அக்கா மகளுக்கு பட்டு எடுக்க போகிறோம் ஏழ்னிக்கு திருநெல்வேலியில் போய். நானும் சத்தியாவும் தான் போகிறோம். அதான் நாளைக்கு காலையிலே கிளம்பிடுவேன். நல்ல வேலை இன்னைக்கு வச்சா நாளைக்கு வச்சா எனக்கு அங்கே போவா இங்கே போவான்னு இருந்திருக்கும்.
அப்படியா? நீ ஆனாலும் ஒரு இடத்துல அடங்கி இருக்க மாட்ட பத்தியா? இங்க இருந்து அங்க போகவும் அங்க இருந்து இங்க வரவும், வீட்டுல ஒரு மனுஷன் இருக்காத, சாப்பாடு சோறு கறியெல்லாம் வச்சு கொடுக்கணும்னு இருக்கா. சும்மா ஏன் போயிட்டு கிடக்க? இப்போ பட்டு தானே அவங்க எடுக்க தானே போறாங்க. எப்படி நீங்க சொல்றபடியே பட்டா எடுக்க போறா? மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்லுவாளோ அந்த கலர் பட்டு தான் எடுக்க போறா. இதுக்கு என்னதுக்கு தானே அழைச்சிட்டு கிடக்க?
ஏக்கா சும்மா இருங்கக்கா. அவங்க கல்யாணத்துக்குலாம் பட்டு எடுக்க போகிறாங்க. அவங்க அக்கா பிள்ளைக்கலாக்கா, அடுத்தவங்களுக்குன்னா நம்ம போக வேண்டாம், அவங்க அக்கா பிள்ளைக்கு போக வேண்டாமா? என்னக்கா நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க? அது ஒரு விசேஷம்னா போய் தானக்கா ஆகணும். அக்காவுக்கு ஒன்றுனா தங்கச்சி தான், தங்கச்சிக்கு ஒன்றுனா அக்கா தான். கூட பிறப்புக்கு ஒரு விசேஷம்னா நம்ம சும்மா வீட்டில் இருந்தால் எப்படிக்கா? பாவம் அவங்களும் கிராமத்தில் உள்ளவங்க, அவங்களுக்கு அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. அதான் லட்சுமி அக்கா கூப்பிட்ருப்பாங்களா இருக்கும். சத்யாவும் போகிறாள், சத்யானா இப்போ உள்ள மாடல் எல்லாம் அந்த பிள்ளைக்கு தெரியும், அதுதான் அவங்களையும் கூப்பிட்டு போவாங்களா இருக்கும்.
அக்கா ஆமாக்கா, எங்கள் அக்காவுக்கு ஒன்றும் தெரியாதுல, அதான் கூப்பிட்டா. அது நான் காலையில் சாப்பாடு தான் செஞ்சு வச்சுட்டு தான் போவேன். நான் எங்கக்கா போவேன்னு சொல்லுங்கள். இப்போ அவ்வளோ விசேஷனால போகிறேன் வாரேன், மற்றபடி நான் எங்கே போகிறேன் வாரேன்னு சொல்லுங்கள். இன்னும் நாளைக்கும் சத்தியா இருக்கா, நிகி இருக்கா, அவங்களுக்கு விசேஷம்னா அவங்க வந்து நிற்பாங்க. நம்ம போனால் தானக்கா அவங்க வருவாங்க.
இல்ல லட்சுமி சொல்லுங்க, வீட்டுல ஆம்பளை இருக்காங்கல்லம்மா, சாப்பாடு வச்சு கொடுக்காண்டாமா? சும்மா கோட்டல் தீவனம் தின்னாலே கோட்டல் எல்லாம் அந்த காணிக்கான் என்னெல்லாமோ பூச்சியை போடவும் ஆச்சியை போடவும் சுகாதாரம் இல்லையா சுத்தம் இல்லைன்னு போடுதான். அதுக்கு தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. வேற நீ போனா எனக்கு என்னம்மா?
நீங்கள் சொல்லது சரிதாங்க்கா, புரியுது. இருந்தாலும் எனக்கு அங்கேயும் போய் தானக்கா ஆகணும். எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போவேன் பார்த்துடுங்க, செய்யாமல் ஒன்றும் போக மாட்டேன். இப்போ ஒரு மூணு நாள் அங்கே நின்னோம்ல, அதுவும் அவங்க நிற்க சொன்னாங்க. கிளம்பிட்டாங்கன்னு கேட்டேன், இல்லை நீ அங்கே நின்றுட்டு வான்னு சொன்னாங்க. அதாங்க அங்கே நின்னேன், அல்லாமல் நான் நிற்க மாட்டேன். நம்ம வீட்டு ஆம்பளையிலையும் பார்க்கணும்லக்கா, பாவம்ல. சரிங்கக்கா போவோம். பேசிட்டுன்னா என்னை ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் கதை. அங்கே விசேஷம் முடிஞ்சு போகும், பாவம் தேடிட்டுல இருப்பா. போவோம் வாங்க. ஆ சரி வா போவோம். ஒரு ஆட்டோ கிட்ட பிடிப்போமா, நடந்துருவோமா பையன்?
இந்த பக்கத்தூர் ரெண்டு தெரு தள்ளி தானே, இதுக்கு எதுக்கு ஆட்டோ பைய பொடியடையா பேரும் பேசி பேசி.